அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்குள்ள விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஆடி மாதத்துக்குள்ள விஷயம் வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. நிறைய விஷயங்கள், வேலை விஷயமாகட்டும், திருமண விஷயமாகட்டும், உங்களோட குடும்பத்தில் பொருளாதார விஷயமாகட்டும். இன்னைக்கு இந்த ஆவணி மாதத்துல வந்து சூரிய பகவான் பயிற்சியாக போறார். ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா ஆவணி மாத பலன் வந்து விருச்சிக ராசிக்கு தான் பார்க்க போறோம். இந்த விருச்சிக ராசி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய ராசி. இப்ப நாலாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து வச்சிருக்காரு. அதற்கு பெயர் வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி. அஞ்சாம் வீட்டுல ராகு பகவானும், உங்களுக்கு பதினொன்னுல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்காங்க. இந்த நாலாம் இடத்து சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியை பாக்குறாரு. கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா லாபத்திலிருந்து உங்க ராசியை பாக்குறாரு. உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் யோகாதிபதியான குரு பகவான் பார்த்தீங்கன்னாலுமே ஏழாவது பார்வையா வந்து உங்க ராசியை பார்க்கறதுனால மிக சிறந்த யோகம் தான். ஏன்னா அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்து சனினாவே வண்டி, வாகனம், வீடு, சொத்து, பத்து, பூர்வீகம் எல்லாத்தையுமே குறிக்கும். அதை சார்ந்த விஷயத்தில் மட்டும் நீங்க இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு கவனமாக தான் இருக்கணும். அப்ப கேது பகவானோட பார்வையும் சேர்ந்து உங்க ராசிக்கு இருக்கிறதுனால அப்ப நீங்க என்ன பண்ணக்கூடாது, சொத்துக்களோட விஷயத்துல தகராறுகள் கூடாது. என் சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுங்க, எனக்கு தேவைப்பட்டதை கொடுங்கன்னு சொல்லி இப்போ உங்களுக்கு ஒரு நிர்பந்தம் இப்போ இருக்கும். கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்லை தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலான்னு தோணும், இல்லை யாராவது ஒரு விஷயம் பேசுவாங்க, ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம்லாம் தோணும். ஆனால் இந்த அர்த்தாஷ்டம சனி முடியும் வரைக்கும் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது வேணாம். அப்படி நான் இங்கே செய்யணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திசா புத்திகள் பலமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செய்யணும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா இன்னொரு ஒரு ஏழு எட்டு மாதம் போச்சுன்னா ராகு கேதுவோட பயிற்சி ஆகும்போது அர்த்தாஷ்டம சனி பகவானோடு ராகு பகவான் சேர்ந்து பயணம் பண்ணுவார். அர்த்தாஷ்டம சனி பகவானே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதோட ராகு பகவானும் சேரும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத வில்லங்கங்கள் வரும். அப்போ ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுமையாக பார்த்து பண்ணணும். ஏன் அவசரப்பட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சிக்கல் இருக்கும், உங்களுக்கு தெரிய வராது. அப்போ என்ன பண்ண, பாதி பணத்தை கொடுத்துருவீங்க, மீதி பணத்தை நீங்கள் கட்டுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து வேற இடத்துல பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்போ என்ன ஆகும், தேவையில்லாத மனக்கசப்பும் மன உளைச்சலுக்குள்ள நீங்கள் ஆளாவீங்க. இதுதான் அர்த்தாஷ்டம சனியோட முக்கியமான பலன். அப்போ இந்த ஒன்றரை வருஷம் வரைக்கும் விட்டுருங்க. அப்போ இந்த ஆவணி மாதம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கட்டின வீடாக பார்த்து வேணா நீங்கள் வாங்கலாம். கட்டின வீடாக பார்த்து வாங்கக்கூடிய யோகத்தை வந்து இந்த சூரிய பகவான் ஆவணி மாதம் கொடுப்பார். என்ன காரணம்னா உங்க யோகாதிபதி குரு பகவான் பார்வை செய்யறார், அதனால தான். அதனால நீங்க பண்ணலாம். ஏன்னா சூரியன் குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ கிரகங்கள், ராஜ யோகத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகத்துக்கு செவ்வாய் பகவானுக்கு விருச்சிக ராசி கட்டாயம் கிடைக்கும். அது ஒரு ரூல், அதனால சொல்றேன். ஆனா உங்க திசா புத்திகள் ஜா சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் செய்யணும். ஸோ இப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயம் எடுத்தீங்கனாலுமே கூட நல்லா படிப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க.
எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஆனால் குழந்தைங்க ஹாஸ்டலில் இருக்காங்க அப்படின்னா மட்டும், அது வயதுக்கு வந்த பெண்கள், வயது கொஞ்சம் வாலிப வச பசங்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க, என்ன பண்ணுறாங்க. ஏன்னா காதல் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயும் குழந்தைங்க வந்து சிக்கி வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த கிரக சூழ்நிலை வந்து கொடுக்கும். அப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கனாலுமே கூட வாஸ்து அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னாலுமே இதை பெண்களையும் அந்த ஆண்களையும் பாதிப்புகள் கொடுக்கும். அந்த வாஸ்து சரியாக இருந்தால்தான் எல்லாமே வீட்டுக்குள்ள சரியா இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்து சனி அப்படின்னாவே நாலாம் இடத்து ராகு அப்படிங்கும்போது வாஸ்து குற்றம் உள்ள வீட்டில் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு கூட மாத்திக்கோங்க. நல்லாவே தெரியும் நிறையா பேர்த்துக்கு இந்த வீட்டில் வந்து வாஸ்துப்படி இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு என்ன பண்ண நிர்பந்தத்தில் இருந்துட்டு இருப்பீங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது மேலே மேலே தேவையில்லாத சங்கடங்களையும் கொடுக்கும். அப்போ சனி பகவான் இருக்க ஒரு மாற்றம் மிகவும் சிறப்பு உங்களுக்கு. தாராளமாக நீங்கள் வீடு கூட மாற்றிக்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடனை உடனே வாங்கி போகிறத கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிறது எல்லாமே வேணாம், சரிங்களா? என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதையே சிறப்பாக செய்யுங்க. ஏன்னா நாலாம் இட சனிங்கும் போது அலைச்சல் பண்ணாதான் உங்களுக்கு தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா வருது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அறுபது ரூபா தான். அந்த இருபது ரூபா பார்த்தீங்கன்னா அவர் டெபாசிட் எடுத்து வைப்பார். ஆனால் மிச்சம் எதுவும் கைக்கு வராது. இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய உங்கள் சூழல், சரிங்களா? அதனால நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக அதிகமாக அலைச்சல் எடுக்கிறதுக்காகவும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு இந்த மாதம் வேணாம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி பெரியவர்களோட ஐடியாலாம் கேளுங்க. அந்த ஐடியா மூலியமாக உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே போல் பெண்கள், விருச்சிக ராசி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து துணிச்சல் மிகுந்தவங்க தான். எல்லாமே சிந்திப்பீங்க, எல்லாம் செயல்படுத்துவீங்க. ஆனால் செய்யும் போது மட்டும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுவீங்க. அதை மட்டும் இந்த மாதம் கரெக்ஷன் பண்ணிட்டுனாவே போதும். அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட உங்களுக்கு மேலே இருக்காங்க இல்லைங்களா ஹை ஆஃபீஸர்ஸ், அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் வச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆனால் உங்களுடைய ஒர்க் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பர்ஃபெக்டாக கரெக்டாக நீங்கள் செஞ்சுட்டாவே உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். ஆனால் என்ன வீட்டில் நீங்கள் சரியாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெயர் அப்படிங்கிறது கொஞ்சம் கிடைக்காது. நீங்கள் சரியாக இருப்பீங்க, எல்லாம் சரியாக செய்வீங்க, ஆனால் பாராட்டுகள் கிடைக்காது. அது நீங்கள் வாங்கி வந்த வரம் தான் இந்த விருச்சக பெண்களுக்கு மட்டும். ஆனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்கவும் மாட்டீங்க. ஏன்னா குரு பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? எதுவாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தோட அனுசரணையோட ஒத்துழைப்போட நீங்கள் பராமரித்து கொண்டு வந்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி திருமணங்கள் யோகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாலுமே கூட சிறப்பாக இருக்குது. படியேறி போய் நீங்கள் வீட்டில் வந்து பொண்ணு பார்க்குற விஷயத்த மட்டும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா நாலாம் இட சனி பகவான் பார்த்தீங்கன்னா வீடு போய் இப்போ நீங்கள் பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வேற பக்கம் நிச்சயமாயிடும், உங்களுக்கு தாமதமாயிரும். இன்னொரு ரூல் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போகும்போது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஸோ அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது. என்ன காரணம்னா உங்களை பிடிக்கிறதுக்கு பதிலாக அவங்கள மாற்றி பிடிக்கிற விஷயத்தையும் இந்த அர்த்தாசிரம சனியும் அஞ்சுக்குண்டான ராகுவும் ஒரு மாற்றுதலை கொடுத்துருவார், சரிங்களா? நம்ம இவங்களை பார்க்க வந்தோம், ஆனால் அந்த பொண்ணை பிடிச்சிருக்கே, இந்த மாப்பிள்ளையை மாறி பிடிச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயம் சங்கடத்துக்குள்ளார வர்றதுக்கு இந்த ஆவணி மாதம் வாய்ப்பு இருக்கு. அதையும் நீங்கள் அங்கே பார்த்துக்கணும். கோயிலில் வச்சு பொண்ணு பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயமா உங்களுக்கு இருக்கும். திருமண தடைகள் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதம் சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு, படிப்பு சம்மந்தம் எல்லா விஷயமும் சிறப்பாக இருக்குது. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷய சலுகைகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க தொடர்புகள் உங்களுக்கு கைமேல் பலன்களை கொடுக்கும், அது தவறு கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து வழிபாடு முறை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை வந்து படத்தை வீட்டில் வச்சு டெய்லி மல்லிகைப்பூ வச்சு வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி அறுபடை வீடுக்குண்டான ஒரு ஃபோட்டோ வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு. பௌர்ணமியில் நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ஆவணி மாதம் மிக சிறந்த யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். முருகர் வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் கட்டாயம் கொடுக்கணும், ஐயமில்லை. இந்த ஆவணி மாத பலன்கள் வந்து பொதுவான பலன்கள் தான். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு மாறுபாடுகள் இருக்கும். அது உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து தான் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம Astro Tamizhaவோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஜோதிட தகவலாகட்டும் ஆன்மீக தகவலாகட்டும் உங்களை வந்து வந்தடையும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு.